இப்பொழுது வந்திருக்கும் இந்த மணல் மாதா ஆலயம் தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூரிலிருந்து 31 கிலோமீட்டர் தெற்காக அமைந்துள்ளது. 1339 கட்டுமான பணிகள் துவக்கப்பட்டன. அப்பொழுது போப்பாண்டவரின் தூதுவராக ஜியோவானி மரிஞ்சோலி என்பவர் இந்த ஆலயத்தில் மாதா சிலையை நிறுவினார். அதன் பிறகு 1548 புனித சவேரியார் என்று அழைக்கப்படும் பிரான்சிஸ் ஜேவியர் இந்த ஆலயத்துக்கு வந்துள்ளார். அதைத் தொடர்ந்து 1598 மணல்வாரி புயலால் இந்த ஆலயமானது மணலில் மூடப்பட்டது. இந்த பகுதியில் மணல்வாரி புயல்கள் தொடர்ந்து வீசிக்கொண்டு வருகின்றன. பனை மரங்கள் நிறைந்து வளர்க்கப்பட்ட பின் இந்த மணல்வாரி புயல் ஓரளவு அடங்கியது. 1798 இந்த ஆலயமானது ஆடு மேய்ப்பவர்களால் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டது. 2011 தமிழக அரசால் சுற்றுலா தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
மொத்த ஆலயமே நிலத்தடியில் தான் அமைந்துள்ளது. படிகள் கீழ் நோக்கி செல்கின்றன. இதை பற்றிய முழு பதிவு நான் வெளியிட்டுள்ளேன், சென்று பார்க்கவும். நன்றி.